ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலிட்டியில் நம்ம அட்டவணைகள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். அட்டவணைகள் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது பார்த்திங்கன்னா எட்டு அட்டவணைகள் இருந்துச்சு. இப்போதைக்கு பன்னெண்டு அட்டவணைகள் இருக்குது. ரிமைனிங் இருக்க நான்கு அட்டவணைகள் வந்து சட்ட திருத்தம் பண்ணி இணைச்சிருப்பாங்க. ஒன்பதாவது அட்டவணை ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, பத்தாவது அட்டவணை ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, பதினொன்றாவது அட்டவணை எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பன்னிரெண்டாவது அட்டவணை எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மாதிரி ரிமைனிங் இருக்கிற ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு அட்டவணைகளை சட்ட திருத்தம் பண்ணி சேர்த்துருப்பாங்க. இப்போது ஷார்ட்கட்ஸ் பார்க்கலாம். டிஎஸ் ஆஃப் ஓல்டு பிஎம், இதுதான் பன்னிரெண்டு அட்டவணைக்கான பன்னெண்டு லெட்டர்ஸ். அட்டவணை ஒன்று டி, டி ஃபார் டெரிட்டரிஸ், மாநிலங்கள் அண்ட் யூனியன் பிரதேசங்களினுடைய நேம்ஸ் இருக்கும். அட்டவணை ரெண்டு எமால்மெண்ட்ஸ், ஊதியங்கள் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை மூணு அஃபர்மேஷன், பதவி பிரமாணங்கள் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை நாலு ராஜ்யசபா, ராஜ்யசபாவில் மெம்பர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை அஞ்சு S, S for scheduled area. அட்டவணை six other than scheduled area, A T M square அப்படின்னு சொல்லுவாங்க. A Assam, T Tripura, M square Mizoram, Meghalaya அப்படின்ட்டு இருக்கும். அட்டவணை செவன் ஃபெடரல் லிஸ்ட், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை eight O, O for official language, அலுவலக மொழிகள் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை நைன் லேண்ட், லேண்ட் ரிஃபார்ம்ஸ், நில சீர்திருத்தங்கள் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை டென் டிஃபெக்ஷன் லா, கட்சி தாவல் ரிலேட்டடாக இருக்கும். அட்டவணை லெவன் பஞ்சாயத்து ராஜ், அட்டவணை டுவெல் முனிசிபாலிட்டி இப்படின்ட்டு நீங்கள் அந்த லெட்டர்ஸ் வச்சு ஈஸியாக அட்டவணைகளை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் அந்த கீவேர்ட்ஸ் வச்சு ஒரு ஒரு அட்டவணையாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அதோட இது ஞாபகம் வந்துடும். இதில் பன்னிரெண்டு அட்டவணையும் இருக்குது. பாஸ் பண்ணிவிட்டு எழுதணுன்னா எழுதிக்கோங்க.